அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பதிவுத்துறையோட ஒரு முக்கியமான அப்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பழைய நில ஆவணங்கள், ஓல்டு லேண்ட் டாக்குமெண்ட்ஸை வந்து டிஜிட்டல் முறைக்கு, ஆன்லைன் முறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பொதுமக்கள் எளிதில் பயன்படுத்தும் வகையில் ஒரு வெப்சைட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வெப்சைட்டை காமிக்கிற, பார்த்துக்கொள்ளுங்க. இப்போது இந்த வெப்சைட்டில் பழைய நில ஆவணங்களான இரண்டு ஆவணங்களை முதற்கட்டமாக இந்த வெப்சைட், இந்த இணையதளத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஆவணம் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். முதலில் இதை யார், இந்த திட்டத்தை, இந்த வெப்சைட்டை யார் அறிமுகம் செஞ்சாங்க அப்படின்னா, தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் ஐம்பதாவது ஆவண காப்பாளர்கள் குழு கூட்டம் வந்து சமீபத்தில் சென்னை கிண்டியில் நடைபெற்றது. ஸோ இந்த கூட்டத்தை தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் ஐயா முனைவர் கோவி செழியன் வந்து பங்கேற்று இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. இதில் நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதில் இந்த பழைய நில ஆவணங்களை டிஜிட்டல் முறைக்கு கொண்டு வரும் திட்டத்தையும் ஐயா தான் தொடங்கி வச்சிருக்காங்க. அதுல இரண்டு முக்கியமான ஆவணங்கள் சொன்னல, அதுல ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் என்ன அப்படின்னா பழைய settlement register, O S R, old settlement register வந்து கணினி முறைக்கு, டிஜிட்டல் முறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஆண்டுக்குள்ள உள்ள நில ஆவணங்கள் அப்படின்னா ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பழைய நில ஆவணங்களை வெப்சைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தேவைப்படும் நபர்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போயிட்டு இனிமேல் சிரமம் இல்லாமல் பார்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து இரண்டாவது ஆவணம் என்ன அப்படின்னா, ஸோ அடுத்த ஆவணம் என்ன அப்படின்னா இனாம் உண்மை பதிவேடு, ஐஎஃப்ஆர், இனாம் ஃபேர் ரெஜிஸ்டார். ஸோ இந்த பழைய ஆவணத்தையும் இந்த வெப்சைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த ஆண்டுக்குள்ள அப்படின்னா ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரை உள்ள பழைய நில ஆவணங்களை டிஜிட்டல் முறைக்கு மாற்றம் செய்து பொதுமக்கள் இந்த வெப்சைட்டில் எளிதில் பார்த்து பயன்பெறும் வகையில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம்தான். பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ முதற்கட்டமாக இந்த ஆவணங்களை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து என்னென்ன அறிவிப்புகள் வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.